புரிந்து ஊரின் பார்வையில் நாம் சாதனையாளர்கள், புரியாதவர் பார்வையில் புரிந்தவரின் பார்வையில் நாம் சாதனையாளர்கள், புரியாதவர் பார்வையில் சாதாரணமானவர்கள். அதான உண்மைதான். தோல்வி அடைந்தால் மற்ற சாரி தோல்வி அடைந்தால் மாற்ற வேண்டியது வழிகளை தானே தவிர இலக்குகளை அல்ல. மாற்ற வேண்டியது வழிகளை தானே தவிர இலக்குகளை அல்ல. ஓகே. ஏமாற்றங்களை ஏற்றுக்கொள், ஏமாற்றங்களை அல்ல அனுபவங்களை அனுபவங்களாக ஏமாற்றங்களை மாற்றம் அனுபவங்களாக மாற்றிக்கொள். கரெக்டா இருக்கும். சுலபமான வாழ்க்கை எதையும் கற்பிக்காத, நாம் கற்ற அனுபவமே நம்மை செதுக்கும். Super super. ஆனா எந்த புத்தகத்துல இருந்து இதெல்லாம் காப்பி அடிச்சீங்க பாத்திமா சிஸ்டர்? நிகழ்காலத்தை சரியாக பயன்படுத்தினால் எதிர்காலம் நம்மை வரவேற்கும். கரெக்ட். மாற்றத்தை தேடாதே, மாற்றத்தை உருவாக்கு. அதிகமாக பெறுவதற்கு கண்டிப்பாக அதிக அதிகமாக கொடுக்கவும் வேண்டும். ஆமா ஆமா. வாழ்வின் மீது இயற்கை தெளிந்த வாசனையை தைலம் சிரிப்பு. வாழ்வின் மீது இயற்கை தெளித்த வாசனையான தைலம் தான் சிரிப்பு. Okay, super super. அப்பா ஹாய் சொல்லியிருக்கீங்க. யார் என்ன நினைத்தால் என்ன, மற்றவர்கள் நம்மை அகங்காரம் பிடித்தவர்கள், அகங்காரம் பிடித்தவன், கோபக்காரன் என்று நினைத்தால் நாம் கழுகு போல் செயல்பட்டு நமக்கு வேண்டியதை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அது ஆனா உண்மைதான். நீ சாதிக்க பிறந்தவள், துணிந்து நில், எதையும் செய்வாய், எதையும் வெல்வாய். நன்றி. நட்சத்திரங்களின் அழகை ரசிக்க வேண்டும் என்றால் இருட்டில் இருந்தாக வேண்டும். ஓ, அப்பதான் நட்சத்திரம் தெரியும். கரெக்ட். என்னம்மா? ம், அஞ்சு நிமிஷம் அக்காவை பார்க்காம இருக்க முடியல உனக்கு? இல்லையா? சரி சரி சரி, தூக்கி தோல்ல போட்டுக்கோ. ஆ சரி. வணக்கம் வணக்கம். தொடர்ந்து அப்படியே உங்களோட கருத்துக்களை அனுப்பி கொண்டே இருங்கள். சங்கீத நேரம் தேன் சிந்தும் ராகம் ஆகாயம் பூக்கள் பூக்கும்.
அருண் பிரதர் இருக்கீங்களா? உங்களுக்கு எந்த ஊருன்னு சொல்லவே இல்லையே. ஆமா, சோ சங்கரன் கோயில் சொன்னீங்க. Sorry, okay okay, bye. Sorry, மறந்துட்டேன். பைரவி அழகி சிஸ்டர் இன்னைக்கு காணுமே, பிஸியா இருக்காங்க போல இருக்கு, ஏதோ வேலையா இருக்காங்களா இருக்கு. பாத்திமா சிஸ்டர் என்ன ஆயிட்டு மறந்துட்டா இதுக்கப்புறம்? வணக்கம் வணக்கம். லைவ் வந்திருக்கிறவங்க லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. லைவுக்கு புதுசா வந்திருக்கிறவங்க சேனலை சப்போர்ட் பண்ணிக்கோங்க. கொண்டாந்து இதில் கட் பண்ணிட்டேன். வணக்கம் பாத்திமா சிஸ்டர், என்னாச்சு? எதோட ஸ்டாப் பண்ணிட்டீங்க? சும்மா ஒரு பேச்சுக்கு தான் சொன்னேன். காப்பி பேஸ்ட் பண்ணினாலும் அனுப்புங்க, நல்லா இருக்குது உங்களோட கருத்துக்கள். ஒவ்வொரு வெற்றியும் பரிசு, ஒவ்வொரு தோல்வியும் பாடம்.